அட என்னப்பா 100 யூனிட் ஃப்ரீ இருக்கு, கரண்ட் பில்லாம் வந்துட்டு வரதில்லை, நாங்கெல்லாம் வந்து கரண்ட் பில் கட்டுறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மக்கள் மத்தியில வந்துட்டு இப்ப மூன்றாவது ஆண்டா தொடர்ந்து மின் கட்டணத்தை வந்து அதிகரிச்சிருக்காங்க. இந்த ஒரு அறிவிப்பை வந்து தமிழ்நாடு மின்சார வாரியம் வந்து வெளியிட்டிருக்கு. இதுக்கு வந்துட்டு சாமானிய மக்கள்லாம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னம்னா, தொடர்ந்து இந்த 3 வருஷ காலமா வந்துட்டு பால் விலையில இருந்து பத்திரப்பதிவு செலவுல இருந்து மின் கட்டணம், குடிநீர் கட்டணம் இப்படி எல்லா கட்டணத்தையுமே உயர்த்தி பொதுமக்கள் தலையில வந்து போட்டாங்க. இப்போ வந்து மறுபடியும் மின் கட்டணத்தை உயர்த்தின ஒரு விஷயம் வந்து வந்து ரொம்பவே அதிர்ச்சி அளிக்குது அப்படின்னு சொல்லி தங்களோட கருத்துக்களை வந்து முன் வச்சுட்டு வராங்க. ஆனா இந்த மின் கட்டண உயர்வு குறித்து தமிழக மின்சார வாரியத்துறை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னம்னா, மத்திய அரசோட நிதியை பெறுவதற்காகவே வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு முறை மின் கட்டணம் வந்து திருத்தி அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மத்திய அரசோட வழிகாட்டுதலின்படியே வந்து இந்த மின் கட்டணம் வந்து உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்கு வந்து சாமானியர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னம்னா, 2022ல வந்துட்டு மின் கட்டணம் 26.73% வந்து உயர்த்தப்பட்டுச்சு. அதே மாதிரி போன வருஷம் வந்துட்டு வீட்டு உபயோகத்திற்கான மின் கட்டணம் வந்து 2.18% வந்து உயர்த்தப்பட்டுச்சு. ஆனா அதையே வந்து கவர்மெண்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னம்னா, நாங்க இதை வந்து எடுத்துக்கிறோம், நீங்க வந்து கட்ட தேவையில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இதனால வந்து சிறு குறு தொழிற்சாலைகளுக்கான மின் கட்டணம் மட்டுமின்றி இதர பயன்பாட்டுகளுக்கான கட்டணம் வந்து அதிகரிச்சிச்சு. அதே மாதிரிதான் வந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னம்னா, மூன்றாவது முறையா மின்சார கட்டணத்தை வந்து உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லி மின்சார வாரியம் வந்து அறிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம வீட்டு உபயோகத்திற்கான மின் கட்டணம் வந்துட்டு ஒரு யூனிட்டுக்கு 20 முதல் 55 காசுகள் வரைக்கும் வந்து அதிகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு மின் கட்டண அதிகரிப்பு வந்துட்டு சாமானிய மக்களுக்கு மட்டும் இல்லாம சிறு குறு தொழில் முனைவோருக்கும் சில கடைகள் வச்சிருக்கவங்களுக்கு தான் வந்து அதிக அளவுல பாதிப்பை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சிலர் வந்து தங்களோட எதிர்ப்பை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. அப்போ தமிழக மின்சார வாரியத்துறை வந்து நட்டத்துல போயிட்டு இருக்கு, மத்திய அரசோட நிதிநிலையை வாங்கி தான் வந்துட்டு மின் கட்டணத்தை உயர்த்தி மக்கள் தலையிலேயே அதையும் வந்து போடுறதுக்கு பதிலா வந்துட்டு 100 யூனிட் ஃப்ரீ அப்படின்ற ஒரு சலுகையை வந்துட்டு எல்லாத்துக்குமே கொடுக்காம ஏழை எளிய மக்களுக்கு மட்டும் வந்து கொடுத்துட்டு மித்தவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சலுகையை கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா இது மூலமா வந்துட்டு இந்த ஒரு ப்ராப்ளத்தை சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி சிலர் வந்து தங்களோட கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மின் கட்டண உயர்வு குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்களோட கமெண்ட்ஸை வந்து நம்ம கமெண்ட் செக்ஷன்ல வந்து தெரிவிங்க. இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். பாய்.